இறைவன் மிகப்பெரியவன். வருகிற பக்ரீத் பலி பிராணிகள், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய தத்துவங்கள். இறைவன் ஒரு மகனுக்கு பதிலாக நீங்க இந்த பிராணியை பலி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை நபியாக்கி தந்த ஒரு மாபெரும் வரலாறு. அதை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பக்ரீத் என்ற பெருநாள், குர்பானி என்கிற ஒரு உன்னதம், ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பது என்கிற பரவசம், நாமும் அவற்றை இணைந்து செய்யறதுக்கு இந்த வருஷம் நம்ம முன்னெடுக்கிறோம். பசியாற்றும் திட்டத்தோடு இணைந்து இந்த பணியை செய்ய உங்களுக்கு அன்போடு அழைக்கிறோம். ஒரு ஆடு பதினைந்தாயிரம் ரூபாய், ஒரு மாடு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். நூறு சென்டர்ஸ் பசியாற்றும் திட்டம் இருக்கிறாங்க நூறு ஊர்களில். இந்த நூறு ஊர்கள்லையுமே குர்பானி கொடுக்கறதுக்கு நம்ம திட்டமிடுறோம். நூறு பேர் பொறுப்பெடுத்து கொண்டால் நூறு ஊர்களுக்கு நம்ம குர்பானி கொடுக்க முடியும். இறைவனின் திருப்பெயரால் என்று செய்யக்கூடிய இந்த புனித காரியம் நிச்சயமாக ஒரு ஏழைக்கு சென்றடைந்தாலும் அதனுடைய நன்மை மிகப்பெரியது. ஏன்னா இறைவன் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான், ஒரு ஏழைக்கு உதவி செய்தால் ஒட்டுமொத்த ஏழைகளுக்கும், ஒரு உயிரை காப்பாற்றினால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் காப்பாற்றியதற்கு சமம் என்று சொல்கிறானே. அப்படியான முயற்சியில் இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய பணியை சகோதரிகள் சேர்ந்து முன்னெடுக்கிறார்கள். உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். நிச்சயமாக இந்த பிராணிகள் ஒவ்வொன்றிலும் இந்த குர்பானி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய விடயங்கள், அது பாவ மன்னிப்பாக இருக்கலாம், கருணையின் மேலிடாக இருக்கலாம், உள்ளத்தை விசாலப்படுத்துவதாக இருக்கலாம், இன்னும் ஆயிரக்கணக்கான விடயங்கள் இருக்கலாம். நமக்கு தெரியாத மறைவான ஞானமும் அதற்கு பின்னால் இருக்கலாம். வல்ல ரஹ்மான் மட்டுமே முழுவதையும் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே அன்போடு உங்களை அழைக்கிறோம் குர்பானி கொடுக்க. நாம் சேர்ந்து இந்த பணிகளை முன்னெடுப்போம். இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு உடனடியாக உங்கள் பங்கு தொகை எவ்வளவு அப்படிங்கிறத ச சொல்லுங்க. அல்லது நூறு ஊர்களில் ஒரு ஊருக்கு நான் வந்து பொறுப்படுத்தி குர்பானி கொடுக்குறேன் அப்படின்னா அதையும் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய உதவிகளை எதிர்நோக்கிய எத்தனையோ ஏழைகள் காத்திருக்கிறார்கள், எத்தனையோ பணிகள் காத்து கிடக்கின்றன. வல்ல ரஹ்மான் உங்களையும் கருவியாக்க துவா செய்தவளாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.